ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to just chillies. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது நல்ல ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிங்க. நம்ம வீட்டில் கொஞ்சம் இட்லி மாவும் சொரைக்காவும் இருந்தால் போதுங்க, ஒரு சூப்பரான டேஸ்டியான சொரக்காய் paniyaram எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த paniyaram செய்கிறதுக்கு நம்ம வீட்டில் மீதி இருக்கிற இட்லி மாவு கொஞ்சம் எடுத்திருக்கேங்க. இது கூட கொஞ்சம் மீதி இருக்கிற சொரைக்காய், ஒரு பெரிய சொரைக்காய் ஒன்று இருந்துச்சு, அதை பருப்பு கூட்டு வச்சுட்டு மீதி கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அந்த சொரைக்காய் தான் நான் அதில் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதை வந்து தோல் சீவிட்டு நல்லா கழுவிட்டு துருவி வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய் ரெண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா துருவி வச்சுருந்த சொரைக்காவையும் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இது நல்லா வதக்கிக்கலாம். இது லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா இதை மாவோட சேர்த்துக்கலாங்க. மாவோட சேர்த்து இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ paniyaram நம்ம ஊற்றிடலாம். பணியாரக்கல்லை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. பணியாரக்கல் சூடானதும் அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிடலாம். மாவு ஊற்றுனதுக்கப்புறமா அது மேலேயும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இதை திருப்பி போட்டு இன்னொரு பக்கத்தையும் நல்லா வேக வச்சுக்கலாம். paniyaram பார்த்திங்கன்னா இப்போ நல்லா சூப்பராக வெந்துடுச்சிங்க. இந்த மாதிரி ஒரு குச்சை வச்சு குத்தி எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபிங்க. வீட்டில் மீதி இருக்கிற இட்லி மாவும் கொஞ்சம் சொரைக்காவும் இருந்தால் போதுங்க. நல்ல ஒரு சூப்பரான டேஸ்டியான சொரக்காய் paniyaram ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Just chillies youtube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.